Hi friends, இது BR Walks and Talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் இருந்து நிறைய கதைகள் கொடுத்துட்டு இருக்கோம். அது எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்த உடனே நீங்க கிளிக் பண்ணி அந்த கதைகள் எல்லாமே நீங்க கேட்கலாம். எல்லாமே அருமையான அற்புதமான கதைகள், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதின கதைகள் நம்ம சேனல் இருந்து ரெகுலரா வந்துகிட்டே இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல ஒரு நாவல் ஆரம்பமாக போகுது. திரு sujatha அவர்கள் எழுதிய விழுந்த நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு ஃபேமிலி நாவல் கேட்கலாமா? எப்பவுமே upper class people, upper middle class people, low class people இவங்க எல்லாமே ஒரு லெவல்ல வந்து பொருளாதாரத்தை வந்து வீட்டினுடைய பண தேவையை பொறுத்து வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. ஏன்னா அப்பர் கிளாஸ் வந்து நம்ம சொல்லவே வேண்டியதில்லை, அப்பர் மிடில் கூட அப்படிதான். லோயர் கிளாஸ் பீப்புள் வந்து தினக்கூலியாக இருப்பாங்க. அன்னன்னைக்கு சம்பாதிக்கிறத வச்சுட்டு அன்னன்னைக்கு வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ரொம்பவும் கவலையும் படமாட்டாங்க. இன்னைக்கு என்ன கூலி கிடைக்குதோ அதை வச்சுட்டு சந்தோஷமா இருப்பாங்க. சேமிப்புக்கான வாய்ப்பு இல்லாம இருந்தாலும் அவங்க சந்தோஷத்துல ஒரு குறைவும் இருக்காது. ஆனா அந்த எல்லா பிரச்சனையும் யாருக்குன்னா நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த அந்த மிடில் கிளாஸ் பீப்புள் தான். ஸோ அவங்க அவல நிலையை வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா லோயர் கிளாஸ் பீப்புள் மாதிரி கீழ் மட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மாதிரியும் வாழ முடியாது. அப்பர் கிளாஸ் பீப்புள் மாதிரியும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க செல்வாக்கோட இருக்கிற மாதிரி நம்மளும் இருக்க முடியாது. ஸோ ரெண்டுக்கு இடைப்பட்ட நிலையில வந்து தவிப்பாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சு நம்ம பொருளாதார நிலைமைய பண தேவையை வந்து பூர்த்தி செஞ்சுக்கலாமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு வருமா, அது சரியான வாய்ப்பு தானா அப்படிங்கிற அதை யோசனை பண்ணி தான் இறங்குவாங்க. ஆனா அந்த வாய்ப்பு நமக்கு வெற்றியா அமையுதா தோல்வியா அமையுதா அது நம்ம தலையெழுத்து தான் இல்லையா? பகுதி 1, அத்தியாயம் 1. எனக்கு தமிழ் சினிமாவை பற்றி ஒரு அட்சரமும் தெரியாது. எப்போதாவது பார்ப்பேன். வருஷத்திற்கு 3 படம் பார்த்தால் ஜாஸ்தி. அதுவும் என் மனைவி கட்டாயப்படுத்தி அழைத்துச் செல்வாள். எங்கள் வீட்டு பக்கத்திலேயே ஒரு டென்ட் கொட்டகை உண்டு. அதில்தான் வழக்கம் போல் சென்று உட்காருவோம். சேர் போட்டிருந்தாலும் சம்மணம் போட்டுக்கொண்டு உட்கார வேண்டும். அடிக்கடி நாற்காலிக்கு அடியில் நாய் ஓடும், கொசு பிடுங்கும். ரீலுக்கு ரீல் ஒரு 25 வாட்ஸ் பல்பு உயிர் பெறும்போது சாஸ்வதமாக பீடி புகை பரவியிருக்கும். படம் ஓடிக்கொண்டிருக்கும் போதே முறுக்கும் கடலை மிட்டாயும் விற்பார்கள். சவுண்ட் சிஸ்டம் தண்ணீருக்குள் வைக்கப்பட்டது போல கேட்கும். கார்பன் அடிக்கடி மங்கும். இந்த சூழ்நிலையில் வருஷத்துக்கு 3 சினிமா பார்த்து கொண்டிருந்தவனை விழுந்த நட்சத்திரம் என்று ஒரு சினிமா பட தயாரிப்பில் செலுத்தியது எது? விதி. அந்த விந்தையான கதையை சொல்வதற்கு முன் என்னை பற்றிய சில குறிப்புகள். எனக்கு 40 வயது. சர்க்கார் நிறுவனம் ஒன்றில் 15 வருஷமாக ஒரே பிரிவில் பணி. தியாகராஜர் சொல்லும் ஒக்கபானம் ஒக்கப்பத்தினி ரக நடுத்தர வர்க்க பிராமண ராமன் நான். ஒக்க மகன், வயசு 4. என் சம்பளத்தில் வாடகை கொடுத்து பால் கணக்கு முடித்து உப்பு புளி சாமான் வாங்கி அம்மாவுக்கு அனுப்பி பத்திரிகைகள், கொசுவர்த்தி, கேஸ், வண்ணான், வேலைக்காரி, லொட்டு லொசுக்கு என்று பட்டுவாடா செய்த பின் மாச கடைசி 8 நாட்களில் மிஞ்சி இருப்பது யூசுவலாக ஒரு அழுக்கு 2 ரூபாய் நோட்டும் விரல் நகங்களுமே. அந்த கடைசி நாட்கள் எனக்கு பிடிக்கும். என் அப்பா விட்டு போன பழைய புத்தகங்களையும் கடிதங்களையும் தொந்தரவில்லாமல் வாசித்துக் கொண்டிருக்கலாம். கன்னிகையர்கள் வயது 12 வயதுள்ள கன்னிகை கௌரி, 9 வயதுள்ள கன்னிகை ரோகிணி, 10 வயதுள்ள கன்னிகை, 10 வயதிற்கு மேற்பட்டவள் ரஜஸ்வலை என்று அபிதான சிந்தாமணி படிக்கலாம். மனைவி டப்பாவுடன் எங்கும் அனுப்ப மாட்டாள். நான் பாட்டுக்கு வாசலில் பஸ் ஸ்டாண்டில் புதிய மலர்களைப் போல பஸ் ஏறும் பெண்களை கௌரி, ரோகிணி, ரஜஸ்வலை என்று யாருக்கும் உபத்திரவம் இல்லாமல் வரிசைப்படுத்திக் கொண்டிருக்கலாம். என் மனைவி திருத்துறைப்பூண்டி பெண். நான் சிகரெட்டு குடிப்பதை சொல்லி சொல்லி காட்டியே நிறுத்த வைத்தாள். மகனுக்கு செல்லம் கொடுக்க மாட்டாள். போலீஸ்காரன், பூச்சாண்டி இந்த ரகங்களில் அப்பாவையும் காட்டி காட்டி ஒட்டவிடாமல் செய்துவிட்டாள். பையனுக்கு என்னை கண்டால் ஒரு சாஸ்வத பேதி. ஏனோ எனக்கும் மகன் மேல் ஒட்டுதல் இல்லை. ஒருவேளை மகளை எதிர்பார்த்து ஏமாந்து போனதாலோ என்னவோ. சின்ன வயதில் பிள்ளையை பொறுப்பில்லாமல் அடித்ததை நினைத்து இப்போது வருத்தப்பட்டு கூப்பிட்டால் ஒரே ஓட்டமாக ஓடிப்போய் விடுகிறான். மனைவி, மகன், என் தொழில் அப்படி ஒன்றும் சிலாக்கியமானதல்ல. சர்வீஸ் ஆரம்பத்தில் இருந்து ஒரே வேலையைத்தான் செய்து வருகிறேன். 3 பதவி உயர்வுகள் கிடைத்த பின்னும் வேலையில் உயர்வு இல்லை. வெறும் கூட்டல் உத்தியோகம்தான். நாள் பூரா கூட்டல்தான். என்னை பலமுறை என் மனைவி தூக்கத்தில் இருந்து எழுப்பி என்னன்னா கூட்டின்றிருக்கீள் என்று கூறியிருக்கிறாள். இந்த கூட்டல் திறமை சினிமா எடுத்தபோது வேறு விதத்தில் பயன்பட்டது. இதுவரை என்னை பற்றி நான் சொல்லிக்கொண்ட விஷயங்களில் இருந்து நான் அப்படி ஒன்றும் ஹீரோ இல்லை என்பது உங்களுக்கு புலப்பட்டிருக்கும். இந்த மாதிரி ஹீரோக்கள் தான் உலகத்தில் ஜாஸ்தி. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு திடீரென்று தன்னுடைய தினசரி செக்குமாட்டு வாழ்க்கையை பற்றி ச்ச என்று ஒரு வெறுப்பு வந்து ஒரு நிமிஷம், ஒரு மணி அல்லது ஒரு வருஷம் ஏதாவது வித்தியாசமாக செஞ்சிருவாங்க. குற்றம் பிரபலம் இரண்டுமே இந்த வகையில்தான் ஏற்படுறது. என் விழுந்த நட்சத்திரமும் இந்த வகைதான். என்ன நடந்தது சொல்கிறேன். அத்தியாயம் 2. ஆபீஸில் வழக்கம் போல் கூட்டிக் கொண்டிருக்கும் போது எனக்கு டெலிபோன் வந்தது. ஏய் ராஜி, நான் தாண்டா, யாரு தெரியறதா?
ராஜி என்று எனது பெயரை பெண்மைப்படுத்தி கூப்பிடுகிறவர்கள் அத்தனை பேரும் என் பள்ளி நண்பர்களே. அந்த பெயர் சுருக்கத்தில் எனக்கு மெலிதான அவமானம் இருந்தது. அந்த பெயர் எப்போதோ செத்து போய்விட்டது என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். 20 வருடம் கழித்து மறுபடி ராஜி. யாரு யாருன்னு கண்டுபிடி பார்க்கலாம். குரல்ல இருந்து. சாரி, தெரியல. பிச்சுடா. அடே பிச்சுவா? டேய் பிச்சுவா? என் இளம் வயது கதாநாயகன். கிரிக்கெட்டில் அழைய வளைந்தான் டீமுக்கு எதிராக 50 அடித்தவன். கேவிஆரை எதிர்த்து பேசினவன். மேற்கு சித்திரை வீதி மல்லிகாவுடன் பேசி அவளை ஆயிரங்கால் மண்டபத்துக்கு தள்ளி கொண்டு சென்றவன். அம்மா மண்டபத்தில் வெள்ளம் வரும்போது ஸ்டைலாக பாய்ந்து நீச்சல் அடித்தவன். மொட்டை மாடியில் தனியாக அழைத்து கொண்டு போய் சில விஷயங்கள் சொல்லிக் கொடுத்தவன். பூட்ஸ் போட்டுக்கொண்டு வேறு எதுவுமே போட்டுக்கொள்ளாமல் வெள்ளைக்காரர்கள் வெள்ளைக்காரிகளை என்னவோ பண்ணும் போட்டோ படங்கள் வைத்திருந்து காட்டியவன் பிச்சுமணி. பிச்சு இத்தனை சகவாசங்கள் இருந்தும் SSLCயில் 516 மார்க் வாங்கியவன். டேய், ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு பிச்சு. உன்னை என்னால எப்படி மறக்க முடியும்? நீ என்ன ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறது தான் ஆச்சரியம். நான் நம்ம கிளாஸ் பசங்க ஒருத்தனையும் மறக்கலடா. உன்னோட அட்டண்டன்ஸ் நம்பர் கூட எனக்கு நினப்பு இருக்கு. 1431. ரிமார்க்கபிள். பெங்களூருக்கு எப்ப வந்த? பிச்சு, we must meet. பார்க்கலாம் ராஜி. நான் நாளைக்கு பிளைட்ல திரும்ப மெட்ராஸ் போறேன். சாயங்காலம் டயம் இருந்துச்சுன்னா வரேன். அட்ரஸ் சொல்லு. சொன்னேன். கல்யாணம் ஆயிடுச்சா? எப்பவோ. எவ்வளவு குட்டி போட்டிருக்க? ஒரு பையன். உனக்குடா? கல்யாணம் பண்ணிக்க அவகாசம் இல்லை எனக்கு. எல்லாம் பேசலாம் சாயங்காலம். ஃப்ரீயா இருக்கியா நீ? மாச கடைசியில எப்பவுமே நான் ஃப்ரீ தான்டா. உன்னோட குரல் அப்படியே இருக்குடா. வரேன் ராஜி. யோசித்து பார்த்ததில் என்னை டா போட்டு கூப்பிடுறவர்கள் அத்தனை பேரும் செத்து விட்டார்கள் அல்லது என் வாழ்க்கையில் இருந்து விலகிவிட்டார்கள். பல வருஷங்களுக்கு பின் முதல் டா. சாயங்காலம் மனைவியிடம் சொன்னேன். நீங்க சின்ன வயசுல என்னென்ன விஷமங்கள் செஞ்சீங்கன்னு அவரை கேட்க போறேன் என்றாள் அவள். எனக்கு சற்று திக்கென்றது. அந்த சவுக்கார் வீட்டில் மாடி ஏறி குதித்து ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து மாட்டிக்கொண்டதை சொல்லிவிடப் போகிறான். சொல்ல மாட்டான். ஏனென்றால் அழைத்து சென்றதே இவன்தானே. அவர் வந்தா குடுக்கறதுக்கு பிஸ்கட் கூட இல்லைங்க. காக்கா கடையில கடை சொல்லிட்டு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வாங்கோ. அப்படியே மெட்ராஸ் வெத்தலை வாழைப்பழம் என்ன. அவன் வருவதற்கு ஆயத்தமாக ஹால் ஒழுங்குபடுத்தப்பட்டது. புத்தகங்கள் ஒழுங்காக அடுக்கி வைக்கப்பட்டன. சுமதி ரொம்ப நாள்களுக்கு அப்புறம் கேசரி பண்ணி முந்திரி பருப்பு கூட போட்டிருந்தாள். பளிச்சென்று புடவை கட்டிக்கொண்டு புதிதாக வருபவரிடம் மெலிதான மாத இறுதி ஏழ்மையை மறைக்க நினைக்கும் சாகசம். கேசரியும் உப்புமாவும் நாங்களும் காத்து கொண்டிருக்க பிச்சு 10 மணி வரை வரவில்லை.
அட்ரஸ் சரியா கொடுத்தீங்களோ? சரியாதான் கொடுத்தேன். கண்டுபிடிக்க முடியாம திண்டாடுறானோ என்னவோ. சரி, ஏதோ ஒரு காரணம். அவன் வரவில்லை என்று தீர்மானித்து சாப்பிட்டு விட்டு விளக்கணைத்து படுத்த 10வது நிமிடம் காலிங் பெல் அடித்தது. வாரி சுருட்டி கொண்டு வேஷ்டியை சரிகட்டி கொண்டு திறந்தேன். ஒரு அம்பாசிடர் மார்க் 4 நின்று கொண்டிருந்தது. டிரைவர் போல தோன்றினவன், இதானே ராஜாராமையர் வீடு? ஆமாப்பா. ராஜி தானே என்று கேட்டது அம்பாசிடர். யாரு, பிச்சுவா? ஆமாண்டா. தூங்கி போயிட்டியா? இல்லடா, வா வா. கொஞ்சம் இரு தனம், வந்துடுறேன். அவன் காரில் இருந்து வெளிப்பட்டான். சீக்கிரம் வந்துருங்க சார் என்றது காரில் இருந்து ஒரு பெண் குரல். பிச்சுமணி வெளிச்சத்துக்கு வந்த உடனேயே அவனை அடையாளம் தெரிந்து கொள்ள முடிந்தது. அவனுடைய ஆதார அடையாளங்கள் சில அப்படியே இருந்தன. முக்கியமாக அவசர மூக்கு, மிக மெல்லிய உதடுகள், சின்ன நெற்றி, அதிகம் நரையில்லை, தொந்தி போட்டிருந்தான். அதை மறைக்க பேண்டை பெல்ட் போட்டு இறுக்கி இருந்தான். அவனிடம் ஃபாரின் வாசனை அடித்தது. கையில் சாக்லேட் பெட்டி வைத்திருந்தான். எங்கடா குழந்தை? தூங்கிட்டான்டா. வாங்கோ வாங்கோ உட்காருங்கோ என்று என் மனைவி வரவேற்றாள். பிச்சுமணி கடிகாரத்தை பார்த்து கொண்டே, இல்லம்மா நான் உடனே போறேன். என்ன ராஜி, எப்படி இருக்க? அடாடா என்று மனைவியை பார்த்தான். ராஜி என்னமா இருக்கா? நீங்க தான் பார்த்து சொல்லுங்களேன். ரொம்ப வயசாட்ட மாதிரி தெரியுதேடா. தலைமயிர் எல்லாம் எங்க போச்சு? டேய், நான் எப்படிடா இருக்கேன்? இத்தனை வருஷத்துல என்ன என்ன மாறுதல் என்கிட்ட சொல்லு. அதிகம் இல்லடா. டேய், அந்த மல்லிகாவை பார்த்தேன் சமீபத்துல, எப்படி இருக்கா தெரியுமா? மல்லிகா யாரு என்று என் மனைவி கேட்க, சொல்லலியா? சின்ன வயசுல ராஜி செம கிட்டன், போற வர பொண்ணுங்களெல்லாம் சைட் அடிப்பான். டேய் பொய் சொல்லாதடா. அட்டகாசமாக சிரித்து, ஏய் பொய் சொல்றது யாரு? ஒரு நாள் அவகிட்ட ஜாகிரபி கத்துக்க போகல? வளராத, எனக்கும் இவளுக்கும் சண்டை பண்ணி வச்சுட்டு போகணுமா நீ? ஏமா உங்களை பார்த்தா எங்க இருக்கீங்களே, வயசு வித்தியாசம் ஜாஸ்தியா இல்ல ரெண்டாம் கல்யாணமா? என் மனைவி உடனே முகம் மலர்ந்து, கொஞ்சம் இருங்கோ கேசரி கொண்டு வரேன் என்று உள்ளே சென்றாள். நான் அவனை பார்த்து புன்னகைத்தேன். ராஜி, நீ என்ன வேலையில இருக்க? கவர்மெண்ட் ஆபீஸ்ல. மாத சம்பளமா? ஆமா. நீ? என்னது உனக்கு தெரியாது? தெரியாது சொல்லுப்பா. நீ சினிமா பாக்குறது இல்ல? பாப்ப, ஆனா ஜாஸ்தி பார்த்ததில்ல. நீ வர்ண மாளிகை பார்த்ததில்ல? கேட்ட பேரா இருக்கு. ஏன்? அந்த படம் நான் தாண்டா எடுத்து பெங்களூர்ல பிச்சுண்டு ஓடுறதே. PM creations, அதான் என்னோட யூனிட் பேரு. இது வரைக்கும் 5 படம் எடுத்திருக்கேன். இப்ப புதுமுக தேர்வுக்கு தான் இங்க வந்தேன். கார்ல உட்கார்ந்துட்டு இருக்கா பாரு, இந்த ஊர் பொண்ணுதான். டைரக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் பார்க்கணும். படம் எடுக்கிறியா? ரொம்ப செலவாகுமேடா. அது பாட்டுக்கு அது செலவை பார்த்தா முடியுமா? பின்னால ரெட்டிப்பா வந்துருமே. 5 படம் எடுத்திருக்கே ராஜி, இது வரைக்கும் நஷ்டப்பட்டதில்ல. ஆர்டிஸ்ட் பேமெண்ட் டிலே ஆனதில்ல. PM யூனிட்னு யார வேணா கேளு, நல்ல பேரு.
டேய் இன்ட்ரெஸ்டிங். அப்ப நான் ஒரு நாள் ஷூட்டிங் பார்க்கலாம் இல்ல? பேஷா. இத பாருமா, ஜாஸ்தி வேண்டாமா, எனக்கு ஸ்டமக்ல ட்ரபுள் என்றான் கேசரியை வாங்கிக் கொண்டே. அடுத்த வாரம் நம்ம படம் ரிலீஸ் ஆகுது, பாக்குறியா? ஸ்வஸ்திக்ல. பிரியாவா? பின்ன? சரி. நாளைக்கு நான் பையனை அனுப்பி டிக்கெட்டு தர சொல்றேன். ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாரு. அப்ப நான் வரட்டுமா? இதுதான் என்னோட கார்டு. அடுத்த தடவை பட்டணத்துக்கு வரும்போது அவசியம் வீட்டுக்கு வா. நான் வரேமா. குழந்தைக்கு இந்த சாக்லேட்டை கொடுங்கோ. அவனை கார் வரை கொண்டு விட்டேன். காருக்குள் 3 பேர் காத்திருந்தார்கள். ஒருவரும் பேசவில்லை. என் மனைவியிடம் மறுபடி போவதற்கு தயக்கமாக இருந்தது. போகிற போக்கில் ஏதோ மல்லிகா என்று ரீல் விட்டுவிட்டு போய்விட்டான். இப்போது அது பிரச்சனையாகி விடுமே. சுமதி, அவன் சொன்னதை சீரியஸா எடுத்துக்காத. எப்பவும் அவன் அப்படிதான் தமாசா பேசுவான். எனக்கு தெரியாதா உங்களை என்றாள். உங்க ஃப்ரெண்டுக்கு உங்க வயசு தானே? ஆமா, பார்த்தா அப்படி சொல்ல முடியல. சில பேர் உடம்பு அப்படி. நாமும் தான் இத்தனை வருஷம் சர்க்கார் உத்தியோகம் பார்த்துட்டு வரோம். ஏன் அதுக்கு என்ன? இவெல்லாம் ஒரு வருஷத்துல சம்பாதிக்கிறத நம்மளால ஒரு வாழ்நாள்ல சம்பாதிக்க முடியுமா? முடியாதுதான். அதுக்கு என்ன இப்ப? ஒண்ணுமில்ல, படுத்துண்டு தூங்குங்கோ. விளக்கணைத்து படுத்ததும் விட்ட இடத்தில் தொடர விடவில்லை அவள். அதன் பின் ஒரு மாசத்துக்கு பிச்சுமணியின் ராத்திரி விஜயத்தை பற்றி அவ்வப்போது பேசியதோடு சரி. அவன் குறிப்பிட்ட first day first show ticket வரவே இல்லை. அவன் கொடுத்துவிட்டு சென்று இருந்த அச்சடித்த அட்டையில் SP Moni, motion picture producer and distributor, Chennai 6,00,024 என்று தங்க எழுத்துக்கள் பேசின. பின்பக்கத்தில் விலாசம், டெலிபோன் எண்கள் எல்லாம் விவரமாக கொடுத்திருந்தது. அடுத்த தடவை சென்னைக்கு போகும்போது அவனை போய் பார்க்க வேண்டும் என்று தீர்மானித்தேன். என் மனைவி வேறு அடிக்கடி உங்க சினிமா சிநேகிதர்கிட்ட சொல்லி ஒரு தடவை ஷூட்டிங் பார்க்கணுங்க, ஏற்பாடு செஞ்சிருங்கோ என்று ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்தாள். அடுத்த தடவை சென்னைக்கு போக சந்தர்ப்பம் ஏற்பட்டது. மச்சினி கல்யாணத்துக்கு போயிருந்தோம். கல்யாண வீடு முச்சூடும் இவருக்கு ஆத்ம சிநேகிதர், பெரிய ப்ரொடியூசர், காரை போட்டுண்டு வந்து ஷூட்டிங் வா ஷூட்டிங் வான்னு கூட்டின்டே இருக்கார். எங்க ஒளியறது இவருக்கு? இந்த தடவை தான் போகலாம்னுட்டு இருக்கோம் என்று முழுவதும் பிரகடனம் படுத்திட, என்னையும் என்னையும் என்று ஒரு பட்டாளமே என் பின் சுற்ற, முதல்ல நான் போய் பார்க்கிறேன் என்று கோடம்பாக்கத்துக்கு ஆட்டோ பிடித்து அந்த விலாசத்தை தேடிச் சென்றேன். பாலம் தாண்டினதும் மார்க்கெட்டு தாண்டினதும் ஒரு சந்தில் இருந்தது PM creations office. சின்ன வீடு. வாசலில் சதா எரியும் ஒரு மஞ்சள் பல்பு. வெங்கடேச பெருமாள் ஹால் போல் இருந்த இடத்தில் மேஜை போட்டு ஒரு ஆள் தூங்கிக் கொண்டிருந்தார். வேறு யாரும் அங்கே இல்லை. அவரை எழுப்ப மனசில்லாமல் கொஞ்ச நேரம் காத்திருந்தேன். டெலிபோன் அடித்து அவர் எழுந்திருந்தார். எடுத்து நான் சிரித்ததை கூட கவனிக்காமல், அவர் இல்லைங்களே, வெளியூர் அவுட்டோர் போயிருக்காங்க என்னைக்கு வருவார்னு திட்டமா சொல்ல முடியாதுங்க என்று கூறிவிட்டு போனை வைத்துவிட்டு என்னை பார்த்தார். யாரு வேணும்? பிச்சுமணிய பார்க்க வந்தேன். ஊர்ல இல்லையே. நீங்க யாரு? சரி பரவாயில்ல, நான் அப்புறம் வரேன். நீங்க யாருன்னு சொல்லலையே. நான் அவனோட பால்ய சிநேகிதன், பேரு ராஜாராமன். கொஞ்சம் உட்காருங்க என்று டெலிபோன் விர்ரிங் விர்ரிங் என்று என்னை சுழற்றி, கொஞ்சம் PM சாரை கூப்பிடுங்க என்றார். சற்று நேரத்தில், சார் சோமு உங்களை பார்க்க. பேர் என்ன சொன்னீங்க? ராஜின்னு சொல்லுங்க. ராஜியா? சற்று நேரம் கேட்டுக்கொண்டிருந்து விட்டு, கூப்பிடுறாங்க, AVM second புளோர்ல இருக்காரு, போங்க என்றான். அவரு ஊர்ல இல்லைன்னு. அது ஒரு செட்டப்புங்க. என் முதல் சினிமா ஷூட்டிங் விஜயம் ஜாஸ்வல்யமாக இருந்தது. அப்புறம் நான் இதே கோடம்பாக்கத்தில் தெரு தெருவாக அலைய போவதன் ஆரம்ப அறிகுறிகள் எதுவுமே தெரியாத ஒரு மயக்க மாலை நேரம். புதிதாக வெட்டப்பட்ட குரோட்டன்ஸ் செடிகளை அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பிளைவுட் தடுப்புகளை கடந்தேன். நாற்காலி போட்டுக்கொண்டு 4-5 பேர் பேசாமல் காத்து கொண்டிருந்தார்கள். ஓரத்தில் காம்பவுண்டுக்குள்ளேயே வயல் போல இருந்தது. இரண்டாவது புளோர் ஏதோ மாடி என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். இல்லை, ஒரு பிரம்மாண்டமான ஹேங்கர் போல இருந்தது. அதற்குள் பற்பல சாதனங்கள் சென்று கொண்டிருந்தன. பிச்சுமணி வெளியே நின்று கொண்டிருந்தான். நீ போப்பா, 3524 டைரக்டருக்கு அனுப்பிட்டு அவனே வர்ற வழியில புகாரிக்கு போயிட்டு வந்துடட்டும். வேனு வந்துருச்சா இல்லையா? சரியான ராகு காலம்பா. இந்த ஆறுமுகம் போனோம் பளிச்சுன்னு வந்தோம்னே கிடையாது. முதல் தடவையாக என்னை அவன் பார்த்து, அட ராஜி, எப்ப வந்த? இப்பதான் பிச்சு. ஒரு நிமிஷம் இருக்கியா? காத்திருந்தேன். அவன் செயல்படும் விதத்தை ஆச்சரியத்துடன் பார்த்தேன். ஒரு 10 நிமிஷத்தில் எத்தனை வேலைகள்! 2 கார்களை அனுப்பிவிட்டு ஒரு ஹார்மோனியத்துக்கு எதற்கோ ஏற்பாடு செய்து ஒரு நடிகையை வரவேற்று ஒரு ஆசாமியை தனியாக தோளோடு அணைத்து அழைத்துச் சென்று ரகசியம் பேசி மற்றொருவனிடம் ரூபாய் கொடுத்து என்னிடம் மறுபடியும் வந்தான். வா, welcome to cinema. Phone வந்தது, நீ வந்திருக்கிறதா? என்ன சாப்பிடுற சொல்லு. அவன் கேட்டு முடிப்பதற்குள் ஒருவன் டம்ளர் காஃபியும் மிக்சர் பொட்டலம் கொண்டு வந்து கொடுத்தான். மற்றொருவன் நாற்காலி போட்டான். இப்ப நடக்கிறது இங்க ஷூட்டிங். ஆம்படையால அழைச்சிட்டு வரலையா? முதல்ல நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம்னு தான் வந்தேன். வந்திருக்காளா? ஆமா, ஒரு கல்யாணத்துக்கு எல்லோரும் வந்திருக்கோம். அப்ப அவளையும் அழைச்சிட்டு வரலாமே. டேய், யாரா அது? 5254 வந்துருச்சா? இல்லைங்க, நம்ம ஆர்ஜி வண்டி இருக்கா பாரு. ட்ரபிள் பண்ணிக்காத பிச்சு, இன்னொரு நாள் சாவகாசமா அழைச்சிட்டு வரேனே. இன்னொரு நாள் நான் இந்த ஊர்ல இருக்க மாட்டேன்டா. ராத்திரியே மைசூர் அவுட்டோர் கல்யாண மண்டபம் எங்க இருக்குன்னு சொல்லு, வண்டி அனுப்பிச்சா போச்சு. சார் ஒரு நிமிஷம், டைரக்டர் கூப்பிடுறார் சார். உள்ள வாயண்டா. அந்த செட்டுக்குள் நுழைந்தேன். இரண்டு பக்கமும் மாடிப்படி அந்தரத்துக்கு சென்றது. நடுவே சரவிளக்கு தொங்கியது. அதன் கீழ் பெரிய டைனிங் டேபிளில் நிறைய பேர் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க, 6 ஷாட்டுக்கு வேணும் என்று யாரோ அதட்டி கொண்டிருந்தார்கள். கேமராவை அடையாளம் தெரிந்தது. அதற்கு முன்னால் நீட்டலான ஒரு கொம்பில் மைக் தொங்கிக் கொண்டிருந்தது. முடிச்சாக அங்கங்கே ஆட்கள் நின்று கொண்டிருக்க நான் சினிமா பத்திரிகைகளில் அடிக்கடி பார்க்கும் சில முகங்களை சுமதி வரலையே என்று எனக்கு ஆதங்கமாக இருந்தது. திடீரென்று அத்தனை விளக்குகளும் உயிர் பெற்று அந்த இடமே பிரகாச வெள்ளத்தில் மூழ்க சைலன்ஸ் என்று யாரோ கத்த, மிஸ்டர் தியாகராஜன் என்று ஒருவரை 6 தடவை சொல்ல வைத்து எடுத்தார்கள். பிச்சுமணி தனியாக ஒருவனிடம் ரகசியமாக பேசிக் கொண்டிருந்தான். டச்சப் டச்சப், அந்த பேபியை நகர்த்தியா? சார் காஃபி இப்பதான்ப்பா ஆச்சு. பரவாயில்ல சார். நான் மற்றொரு காஃபி எடுத்துக்கொண்டு ஒரு நாளைக்கு 2 காஃபிக்கு மேல் சாப்பிடுவதில்லை என்று கல்யாண வீட்டில் கூட கடைபிடித்த 2 வருஷ வைராகியத்தை மீறினேன். பேசிவிட்டு பிச்சு என் அருகே வந்தான். சிகரெட் என்று 555 பாக்கெட்டை ஒன்றை உரித்து காட்டினான். வேண்டாண்டா, பழக்கம் இல்ல. கமான், ஒன்னு பிடிச்சா ஒன்னு ஆயிடாது. என் மற்றொரு வைராக்கியம் கொளுத்தப்பட்டது. 3254 வந்துருச்சுங்க. அப்போ ஒன்னு செய், சார அழைச்சுக்கிட்டு போய் கல்யாண மண்டபத்துல அவங்க ரிலேட்டிவ் ஷூட்டிங் பார்க்க விரும்புறாங்களாம், அவங்களையும் அழைச்சிட்டு வந்துரு. ராஜி, நீ போயிட்டு திரும்பி வர்றியா? இல்லப்பா, இன்னொரு சமயம் வர்றனே. அப்ப ஷூட்டிங் பார்க்க வர்றவங்களை எல்லாம் அனுப்பிடு, நான் திரும்ப அவளை டிராப் பண்ண ஏற்பாடு செஞ்சிடறேன். என்ன எதுக்குப்பா ட்ரபுள்? ட்ரபுளா? சேச்சே, அதெல்லாம் ஒண்ணுமில்லடா. சார் யாருங்க? என்னோட ஆத்ம சிநேகிதன். சின்ன பிள்ளையில ஒன்னா படிச்சோம், ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். அடடா. அப்போது என்னை ஒரு விதத்தில் மனசில் கலக்கிய ஒன்று நிகழ்ந்தது. ஒரு பெண் நடிகை போலும் பிச்சுவை அணுகி, சார் நான் வரட்டுமா என்று கேட்டாள். அவள் அருகில் வயதான ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். அந்த பெண் கனமான மேக்கப் போட்டிருந்தாலும் புடவை கட்டியிருந்தாலும் அவளுக்கு வயதென்னவோ அதிகம் சொல்ல முடியாது போலிருந்தது. மாநிறமாகத்தான் இருந்தாள். எனினும் அந்த குழந்தை முகம் என்னை என்னவோ செய்தது. அது ஒரு இனம் கண்டுபிடிக்க முடியாத அடி வயிற்று என்னவோ, காதோரத்து என்னவோ, முழங்காலுக்குள் பஞ்சாக என்னவோ. போயிட்டு வாமா பேபி என்று அந்த பெண்ணை ஆசீர்வாதமாக தலையில் தடவி கொடுத்தான் பிச்சுமணி. அவள் போன ஜல்ஜல் கொஞ்ச நேரம் கேட்டது. பிச்சுமணி என்னிடம், அந்த பொண்ணுக்கு வயசு என்ன தெரியுமோ? 13, 9th standard படிக்கிறா. நம்ம படத்துல மொத மொத சான்ஸ். மாற நிமித்திண்டு எப்படி நடக்கிறா பாரு என்றான். சார் வண்டி ரெடி. அப்ப நீ போயிட்டு அவளை அனுப்புறியா? சரி. அப்புறம் எப்ப பாக்குறது? நான் அவுடோர் போயிட்டு திரும்பி வர்றப்ப ஒரு நட பெங்களூருக்கு வருவேன், அப்ப பாக்கலாம். கவலைப்படாத, நான் உன்னை விடுறதா இல்லடா.
புத்தம் புதிய காரில் நான் கல்யாண வீட்டில் வந்து இறங்கினதை யாராவது பார்க்க வேண்டுமே என்று கவலைப்பட்டேன். சுமதி வாசலில் நின்று கொண்டிருந்தாள். என்னது கார் யாருது என்று கேட்டாள். பிச்சுதான், அவ அங்க காத்துட்டு இருக்கா. யாராரு ஷூட்டிங் பார்க்கணுமோ எல்லாரையும் அழைச்சிண்டு வா, திரும்பி கொண்டு விட்டுறேன்னு சொன்னான். என்னுடைய மனைவி உடனே ரிசப்ஷன் ரோஜாப்பூ டியூட்டியை ஒரு சின்ன பெண்ணிடம் ஒப்படைத்து விட்டு, டி நீத்து, ஜானு, மாலதி, கச்சா என்று உள்ளே ஓடினாள். தங்கை கல்யாணம் பின்தங்கி போயிற்று. நிமிஷமாக கிளம்பிவிட்டாள். அவர்கள் போய் திரும்பி வர 11 மணியாகிவிட்டது. போய் பார்த்துவிட்டு வந்ததை விமர்சித்து முடிக்க ராத்திரி 1 மணி. அந்த ஸ்ரீதேவி தான் என்னமா இருக்கா, சித்து பண்ணி வச்ச மாதிரி சுமன் பாருங்கன்னா வாட்ட சாட்டமா 7 அடி ஒசரம் இருக்கான். ஒரு வழியாய் தூங்கி போனதும் உடனே கனவு கண்டேன். பேசாம ஸ்கூலுக்கு போடி கண்ணு, சினிமால வேண்டாம். இல்ல மாமா, எனக்கு எத்தனை வயசு தெரியுமோ? 17. இத பாருங்கோ. அப்படியெல்லாம் காட்டக்கூடாது கண்ணு. போங்க மாமா, அப்பதான் சான்ஸ் தருவான்னு பிச்சு மாமா சொன்னான். இத பாரு, நிஜமாவே உனக்கு என்ன வயசு? யாருகிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் சொல்லுவேன். இல்ல, யாருகிட்டையும் சொல்லல. கிட்ட வாங்க, காதோடு சொல்றேன். எத்தனை? 9. எக்காலமாக குழந்தை சிரிப்பு என் மண்டை எங்கும் பரவ எழுந்து விட்டேன். உக்கரான அறையில் அசௌகரியமாக படுத்திருந்த என் மனைவி தூக்கத்தில் புன்னகை செய்து கொண்டிருந்தாள். மறுதினம் 10:30 மணி பஸ்ஸில் நாங்கள் ஊர் திரும்ப ஆயத்தம் செய்து கொண்டிருந்த போது பிச்சுமணியின் கார் வாசலில் வந்து நின்றது. ஊருக்கு போறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துட்டு போக சொன்னாருங்க PM sir. ஆமாண்ணா, நேத்திக்கு உங்க சிநேகிதர் 2-3 தடவை சொல்லிட்டார். ஒரு நட போயிட்டு வந்துடலாம். பேஷா போயிட்டு வந்துடலாம் சுமதி, இல்லைன்னா நல்லா இருக்காது. நேத்துக்கு என்னமோ உபச்சாரம் பண்ணார் தெரியுமா? ஒவ்வொருத்தர் அவ்வளவு பணங்காசு இருக்கிறதுக்கு என்னமா ஆடுவா. பிச்சுமணியின் வீடு மாம்பழத்தில் இருந்தது. சௌகரியமான வீடு, சகல வசதிகளும் இருந்தன. கூப்பிட்ட குரலுக்கு வேலையாட்கள், தோட்டம், தரையில் அலங்கார ஜமக்காலம், ஏர் கண்டிஷன், டிவி, பிரமாதமா இருக்கே. ஒரு இல்லத்தரசியை தான் காணோம் என்றாள் சுமதி. நான் தான் சொன்னனே, அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு. சாப்பாட்டுக்கு எங்கம்மா, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஊர்னு அலைஞ்சிட்டு இருக்கேன். ஹோட்டல் நமக்காக தானே வச்சிருக்கான். இருந்தாலும் ஆத்துல பண்ற வத்த குழம்பு மாதிரி ஆகுமா? சரி, பெங்களூருக்கு நான் வரேன், அப்ப பண்ணி போடுங்கோ. பேஷா பிச்சு, நீ கட்டாயம் வரணும்டா. வரேன் வரேன் ராஜி. என்னதான் லட்ச கணக்குல சம்பாதிச்சாலும் அந்த நாட்கள் இருந்த மாதிரி சந்தோஷம் இல்லடா. அதனாலதான் உன்னை பார்த்த உடனே எனக்கு என்னவோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த தொல்லைகள் எல்லாத்தையும் மறந்துட்டு காவிரியில விளையாடினதையும் மாங்காய் அடிச்சதையும் தேவியிலையும் ரங்கராஜாவிலையும் தர டிக்கெட்ல சினிமா பார்த்ததையும் பத்தி மணிக்கணக்கா பேசிட்டு இருக்கணும் போல ஆசையா இருக்குடா என்றான் பிச்சு. பெங்களூர் வாங்கோ, நிறைய பேசுங்கோ. பார்க்கலாமா, டைம் கிடைக்கிறதா பார்க்கலாம். இந்தா என்று ஒரு பொட்டலத்தை என்னிடம் கொடுத்தான். என்னதுரா இது? நாம சந்திச்சதுக்கு ஞாபகமா கொஞ்சம் இனிப்பு.
பஸ்ஸில் ஒரு எம்ஜிஆர் படத்து கதை வசனத்தை ஓட்டிக் கொண்டிருந்தார்கள். சுமதி அதற்கு ஈடாக வழியெல்லாம் பேசிக்கொண்டே வந்தாள். இத்தனைக்கும் கொஞ்சமாவது கர்வம் இருக்கா பாருங்க அவளுக்கு. ஏன்னா நாமளும் 20 வருஷமா சர்க்கார் உத்தியோகம் பார்த்து ஒரே ஒரு சைக்கிள் வாங்கி இருக்கோம். என்னடி பண்றது, அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்கே. எங்க 2 பேருக்கும் ஒரே வயசு. ஒத்தனை உச்சாணியில தூக்கிட்டு போயிருக்கு, ஒருத்தனை பொக்காத்தி வச்சிருக்கு. பணம் சம்பாதிக்கிறதா முக்கியம்னா நிறையவே சம்பாதிச்சிடலாம் சுமதி. ஆனா பணத்தை விட முக்கியமான விஷயங்களும் சிலது இருக்கோ இல்லையோ? அதெல்லாம் என்ன என்று அவள் கேட்காவிட்டாலும் நானே சொன்னேன். நிம்மதி, ஒழுக்கம், திருப்தி என்றேன் நான். ஆமா என்றாள் சுமதி. இந்த நாவலோட தொடர்ச்சிய அடுத்த பகுதியில கேட்கலாம்.